உன் பேர் என்ன?
ரோசாப்பூ.
அதென்ன ரோசாப்பு?
அப்பா வச்சது.
செடியா?
இல்லைங்க, பேரு.
முழு பெயர்?
அற்புதமணி ரோசாப்பூ.
அதென்ன அற்புதம்?
நடமாட்டத்துல பொண்ணுங்க, நடவடிக்கையில ஆணுங்க. That is the அற்புதம்.
நம்ம பழைய ஆளு அப்படித்தான் கிண்டலா பேசுவாங்க.
ஃபாதர் கொலைய பத்தி உனக்கு என்ன தெரியும்?
அடக்கம் பண்ணிட்டாங்கன்னு தெரியும்.
இந்த கொலையில நீ சம்பந்தப்பட்டிருக்கேன்னு நான் சொல்றேன்.
ஏய் அம்மா,
பீட்டர் அடிக்கடி உன் கடைக்கு தான் வருவான்.
ஐயா அம்மா,
அங்க உட்கார்ந்து நான் சதி திட்டம் தீட்டினீங்க.
ஐயா அம்மா.
அவன் வேணுங்கிறவங்கிறதுக்காக அவனை நீ மறைச்சு வச்சிருக்க. என்ன ஊழ்?
போச்சு போச்சு போச்சு. 35 வயசோட வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. சைக்கிள் கடையில சைக்கிள் கம்பிய புடிச்சுக்கிட்டு இருந்தவ இப்ப ஜெயில்ல போய் ஜெயில் கம்பிய பிடிக்க போறா. ஞான பிரகாச தேவ சகாயம்.
யாரது?
எங்க அப்பா சாந்தமணி அதிசய ராணி.
அது யாரு?
எங்க அம்மா. எம்மா.